சற்று முன் maridhas அவர்கள் திமுகவுடைய சேங்கை மாறனுடைய போட்டோவை பகிர்ந்து, அவர் முதலமைச்சருடன் இருக்கும் போட்டோவை பகிர்ந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்களை பகிர்ந்திருக்காரு. இரண்டு நாட்களாக அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட நம்ம அஜித்குமார் அவர்களுடைய அஜித்குமார் இளைஞருடைய அந்த கொலையில திமுகவுடைய சேங்கை மாறனை காப்பாற்ற திமுக அரசு துடிக்கின்றது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. முக்கியமா maridhas அவர்கள் சற்று முன் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, அஜித்குமார் வழக்கில் திமுக தன்னுடைய நிர்வாகி சேங்கை மாறனை காப்பாற்ற சதி செய்கிறது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுல கேள்வி என்னன்னா, பத்து பவுன் செயின் காணாம போனதற்கு தனியா ஸ்பெஷல் டீம் போட்ட முதல் அரசு இந்த திமுக அரசு தான். ஆனா அந்த தனி டீம் போட உத்தரவிட்டது யாரு? டிஎஸ்பியா இல்ல எஸ்பியா? அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? மந்திரியா இல்ல திமுக மாவட்ட செயலாளரா? இதுக்கு இதுக்கு திமுக அரசு பதில் என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் ஆன்லைன்ல பார்த்தோம், அதனாலதான் வந்தோம் அப்படின்னு ஈஸியா ஒரு பொய்யான ஒரு இதை சொல்லி, அதாவது இது இது மாதிரி அறிஞ்சு பதில் சொல்லுவாங்களா? இதெல்லாம் இதெல்லாம் யார் உத்தரவிட்டது, இது இதெல்லாம் உங்களுக்கு யார் தெரிஞ்சு நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஆன்லைன்ல பார்த்தோம், இந்த மாதிரி நகை தொலைஞ்சு போச்சுன்னு அப்படின்னு சொன்னாங்க, அந்த ஆன்லைன்ல வந்தது, அதை வச்சு நாங்கெல்லாம் வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பதிலில் தெரிகிறது திமுக யாரையோ காப்பாற்ற முயற்சிக்கிறது அப்படின்னு. போய் தொலையுது. சரி, எப்படி இறந்தாங்க, அதுக்காச்சும் எஃப்ஐஆர் கொடுங்கய்யா அப்படின்னு. எப்படி எஃப்ஐஆர்னு கேட்டா அதுக்கு இந்த திமுக அரசு என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அஜித்து திருடிட்டான், ஒத்துக்கிட்டான், அஜித் திருடன்னு ஒத்துக்கிட்டான், ஆனா நகை இருக்கிற இடத்த சரியா சொல்லல, ஆனா தப்பிக்கிறது இரவு இரவு வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சித்தான், அப்படி ஓடும்போது வழுக்கி விழுந்து வலிப்பு வந்து இறந்து விட்டார். அடாப்பா, என்னமா கதை எழுதுறாங்க. நீங்க அடிச்ச வீடியோ வெளியாகி உள்ளது, ஆனா எஃப்ஐஆர்ல அடிச்சதா ஒரு வரி கூட இல்லை. அது எப்படி? பகல் முழுவதும் வச்சு அடிக்கும் போது ஓடாதவன், நீங்க விசாரணை செய்ய கூப்பிட்ட போது ஓடாதவன் ஒத்துக்கிட்டு ஓட பார்த்தான்னு சொல்றது எவ்வளவு பெரிய கேவலமான பொய்யா தெரியலையா அப்படின்னு கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு maridhas அவர்கள். திமுகவுடைய நிர்வாகி சேங்கை மாறனை பெயர் அடிபடுகிறது, அவரை காப்பாற்ற தன் கட்சி பெயர் வரக்கூடாது என்பதற்காக இவ்வளவு பித்தலாட்ட வேலைகளையும் பார்க்கிறது இந்த திமுக அரசு அப்படின்னு தன்னுடைய கடுமையான குற்றச்சாட்டுகளை maridhas அவர்கள் வச்சிருக்காரு. ஆனா திமுக அரசு இதுவே போன அதிமுக ஆட்சியில இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் அவர்கள் இறந்தாங்க, அதற்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ பெரிய கண்டனங்கள், எப்பா இது இந்தியா முழுக்க இதை ட்ரெண்ட் பண்ணதே இந்த திமுக தான். அப்படி குரல் கொடுத்த திமுக தற்போது புட்டிப்பாம்பாக வாயவே திறக்காம ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ யாருமே வாய் திறக்கல. எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சி நிர்வாகி இதுல சம்பந்தப்பட்டிருக்கான், தன்னுடைய கட்சி நிர்வாகியை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இதை எப்படி மூடி மறைக்க பாக்குது அப்படின்னு maridhas அவர்கள் பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதற்கு திமுக என்ன சொல்ல போகிறது அப்படின்னு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.